மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
சஜித்திற்கான ஆதரவு தீர்மானத்தை தமிழரசு கட்சி நடைமுறைப்படுத்தும் தலைவர் மாவை சேனாதிராஜா அறிவிப்பு.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு வவுனியாவில் நேற்று நிறைவேற்றிய தீர்மானத்தை எவ்வாறு இணைந்து நடைமுறைப்படுத்துவது என்பது பற்றி அடுத்த கூட்டத்தில் தீர்மானிப்போம் என அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்தார். யாழில் இன்று நடைபெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வி. தர்மலிங்கத்தின் நினைவேந்தலில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் சுகவீனம் காரணமாக நேற்றைய இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் இலங்கை தமிழரசு கட்சி மத்திய செயற்குழு எடுத்த தீர்மானத்தை ஒற்றுமையாக இணைந்து நடைமுறைப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை ஞாயிற்றுக்கிழமை எட்டப்பட்ட இந்த தீர்மானம் தொடர்பான அறிவிப்பு தனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா நேற்று தெரிவித்த நிலையில் இன்று அவருடைய கருத்து முரணான கருத்து என்று தெரிவிக்கப்படுகின்றது.
சஜித் அணிக்கு நகரும் தமிழரசு கட்சியின் இளம் உறுப்பினர்கள்.
தமிழரசு கட்சியின் இரண்டாம் மட்ட இளம் தலைவர்கள் பலர் சஜித் பக்கம் சாய தொடங்கியுள்ளனர். இவ்வகையில் தமிழரசு முன்னாள் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் மகன் மற்றும் சாவகச்சேரி முக்கியஸ்தர் ஒருவர் என பலர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாவை சேனாதிராஜாவின் புதல்வரான கலை அமுதனும் சஜித் பிரேமதாசாவுடன் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ள நிலையில் சஜித் பிரேமதாசா வடமாகாணத்திற்கு நேற்று விஜயம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்பேன், சஜித் பிரேமதாச கிளிநொச்சியில் தெரிவிப்பு.
நானும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவன் என்ற அடிப்படையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்பேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் அமைந்துள்ள சமத்துவ கட்சியின் ஆதரவு சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் சமத்துவ கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்தமை ஆரோக்கியமாக உள்ளது. வடக்கில் அபிவிருத்திகள் செய்யப்பட வேண்டியுள்ளது. இதனால் பல எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியும். அவ்வாறு பல திட்டங்களை செய்ய நாம் திட்டமிட்டுள்ளோம். மாகாண சபைகளுக்கான முழுமையான அதிகாரங்கள் வழங்கப்படும். வாழ்வாதாரம் உள்ளிட்ட பல திட்டங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும். அதற்காக சிறப்பு அலுவலகங்கள் 5 மாவட்டங்களிலும் நிறுவ உள்ளோம். அதேபோன்று ஒவ்வொரு பிரதேச சபை செயலக பிரிவுகளிலும் அபிவிருத்தி நிலையங்கள் நிறுவப்படும். இங்கு உள்ள மக்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு பல பிரச்சனைகள் உள்ளன.
காணாமலாக்கப்பட்டோருக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்போம். அத்துடன் ஏனைய பிரச்சினைகளுக்கும் தீர்வு பெற்றுக் கொடுப்போம். அதற்காகவே இந்த அலுவலகங்களை மாவட்டம் மற்றும் பிரதேச செயலக ரீதியில் நிறுவ உள்ளோம். நானும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவன் என்ற அடிப்படையில் தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு எனக்கு உள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 4 பிரதேச செயலாளர் பிரிவுகள் உள்ளன. அந்த 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒவ்வொரு தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்படும். அதேபோன்று 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒவ்வொரு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் நிறுவப்படும். அதன் மூலம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கப்படும். கிளிநொச்சியில் பாரிய அபிவிருத்திகளை செய்ய முடியும் என நம்புகின்றேன். இதனால் இங்குள்ள மக்களுக்கு தீர்வுகளை வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார்.
சுமந்திரன், இரா. சாணக்கியன் ஆகியோரின் துணிச்சலான முடிவு வரவேற்கத்தக்கது. பழனி திகாம்பரம் புகழாரம்.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி படியில் முன்னிலையில் உள்ள வேட்பாளரான சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானம் எடுத்துள்ள தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், ரா. சாணக்கியன் ஆகியோரின் துணிச்சலான முடிவும் தீர்க்க தரிசனமும் வரவேற்கத்தக்கது என tamil முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். நாடு மாத்திரமல்லாமல் சிறுபான்மை மக்களும் இக்கட்டான சூழ்நிலையில் உள்ள இந்நேரத்தில் இன்னும் சில தினங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. பிரதான வேட்பாளர்களில் சஜித் பிரேமதாசா தான் முன்னிலையில் இருக்கின்றார். tamil முஸ்லிம் மக்களதும் மலையக மக்களதும் பெரும்பான்மை ஆதரவு சஜித்துக்கே கிடைத்து வருகின்றது. வேட்பாளர்களின் கள நிலவரத்தை பொறுமையாகவும் உன்னிப்பாகவும் அவதானித்து தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், சாணக்கியன் வடக்கு கிழக்கு tamil மக்கள் உட்பட சிறுபான்மை மக்களின் நலன் கருதி தீர்க்கமான முடிவை எடுத்துள்ளமை பாராட்டத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளரை ஆதரித்து அவருக்கு வாக்களிப்பதன் ஊடாகவே வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணக்கூடியதாக பேச்சுவார்த்தை நடாத்த முடியும் என்ற தீர்க்க தரிசனம் மிகுந்த செயற்பாடு அவர்களின் அரசியல் முதிர்ச்சியை எடுத்துக் காட்டுகின்றது. சஜித் பிரேமதாசாவிடம் பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காணக்கூடிய சிறந்த நிபுணத்துவ குழு இருக்கின்றது. அவருக்கு கிடைத்திருக்கும் சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி நாட்டை முன்னோக்கிக் கொண்டு செல்வார் என்பதில் ஐயமில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை விடுவிக்க முழுமையாக முடியாவிட்டாலும் ஓரளவு விடுவிக்கப்பட்டிருந்ததை மறுப்பதற்கில்லை. முழுமையான தீர்வை பெற்றுக்கொள்ள சஜித்துக்கு ஆதரவு வழங்குவதே சரியான முடிவு என்பதை தமிழரசு கட்சி துணிச்சலோடும் நம்பிக்கையோடும் எடுத்துக்காட்டி ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு வாக்களிக்க முன்வந்துள்ளது.
வடக்கு கிழக்கு மலையகம் உட்பட tamil மக்களோடு முஸ்லிம் மக்களும் இணைந்து சஜித்துக்கு பூரண ஆதரவை வழங்க முன்வந்துள்ள இந்நேரத்தில் நாளுக்கு நாள் அவரின் வெற்றியை உறுதி செய்யப்பட்டு வருகின்றது. அவரின் வெற்றியில் நாமும் பங்காளர்களாக இருந்து எமது மக்களின் கோரிக்கைகளை முன்வைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முன்வந்துள்ள சுமந்திரனும் சாணக்கியனும் எடுத்துள்ள சாதுரியமான முடிவை பாராட்டுகின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசு கட்சியின் குழப்பமான முடிவு தமிழர்களை பிரிக்கும் செயல், அன்னலிங்கம் அன்னராசா தெரிவிப்பு.
தமிழரசு கட்சியானது நேற்று ஞாயிற்றுக்கிழமை கூடி வவுனியாவில் முடிவு எடுத்ததன் அடிப்படையில் தமிழரசு கட்சியானது ஒற்றுமை இல்லாமல் தமிழர்களை பிரிக்கும் அல்லது தமிழர் இந்த நிலைக்கு போவதற்கும் காரணமாக இருக்கின்றது என வடக்கு மாகாண மீனவ அமைப்பின் பிரதிநிதியான அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இன்று வரைக்கும் தமிழரசு கட்சி தமிழருடைய உரிமைகளை மீட்பதற்கு உள ரீதியாக செயற்படவில்லை. வாய் ரீதியாக மக்களுக்கு ஒன்றை சொல்வதும் அரசாங்கத்திற்கு ஒன்றை சொல்வதுமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த கட்சியாக இந்த முடிவை எடுத்திருந்தால் நாங்கள் வரவேற்றிருப்போம். ஆனால் கட்சியின் தலைவர் ஒன்றினை கூறுகின்றார், ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசா ஒன்றினை கூறுகின்றார். பல உறுப்பினர்கள் இதில் கலந்து கொள்ளவில்லை. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் tamil மக்களின் ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் குலைப்பதற்கான அடித்தளமாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம் என அவர் தெரிவித்தார். தமிழரசு கட்சியை எடுத்து பார்ப்போமேயானால் சிவஞானம் ஸ்ரீதரன், குகதாசன் ஆகியோர் உட்பட கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை கிளைகளினால் tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் அதனை எதிர்க்கின்றனர். இவ்வாறு இருந்தால் தமிழர்களுடைய நிலை என்ன? தமிழர்களை கூறு போட்டு தமிழர்களுடைய இருப்புகளை அழிப்பதற்கு ரணிலோ, சஜித்தோ, அனுரவோ அல்லது நாமல் ராஜபக்சவோ தேவையில்லை. எமது கட்சி தலைவர்களே போதும். tamil சிவில் சமூகமாக நாங்கள் எடுத்த பொது வேட்பாளர் என்ற முயற்சியை ஆதரித்து எதிர்காலத்தில் இவ்வாறான புல்லுருவிகளையும் முண்டு கொடுப்பவர்களையும் நிராகரிப்பதற்கு நாங்கள் தமிழர் சமூகமாக ஒன்றுபட வேண்டும் என தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நடைபெற்ற தமிழரசு கட்சியின் கூட்டமானது பிரிவினையை காட்டுகின்றது. எனவே மக்களே, நீங்கள் அந்த தமிழரசு கட்சியை நம்பாதீர்கள். நாங்கள் சுயமாக சிந்தித்து எங்களுக்கு இருக்கின்ற வாக்குரிமை பலத்தினால் ஒன்றிணைந்து செயற்படுவோம். எமது கட்டமைப்புக்குள் வருமாறு நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியையும் அழைக்கின்றோம். தங்களுடைய சுய லாபத்துக்காகவும் தங்களது மதுபான நிலைய அனுமதி பத்திரத்துக்காகவும் தாங்கள் கோடிகளை சம்பாதிப்பதற்காகவும் tamil மக்களை எதிர்காலத்தில் விற்று பிழைப்பது சாத்தியமற்றது. 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அது வெளிச்சத்திற்கு வரும். அப்போது இந்த அரசியல் கட்சிகளும் பேரம் பேசுபவர்களும் புரிந்து கொள்வார்கள். எனவேதான் நாங்கள் கூறுகின்றோம், இவற்றையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்போம். எமது ஒற்றுமை நிலையை நாட்டுவோம். அதுவே எங்களுக்கான தீர்வு என அவர் மேலும் தெரிவித்தார்.
காணாமல் போயுள்ள 23 ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு.
இலங்கை தீவு இம்மாதம் 21ஆம் திகதி எதிர்கொள்ள உள்ள ஜனாதிபதி தேர்தலில் வரலாற்றில் முதல் முறையாக 39 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாகியுள்ள வேட்பாளர்களுள் 23 பேரின் தற்போதைய நிலை தொடர்பில் எந்த தகவலும் இல்லை என கொழும்பிலிருந்து வெளியாகும் சிங்கள நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பொதுமக்களுக்கான கூட்டங்களை நடாத்தி தேர்தல் வியாபாரங்களை நடாத்தி செல்வது சுமார் 15 வேட்பாளர்கள் மாத்திரமே எனவும் அறிய கிடைத்துள்ளது. அதேபோல் குறித்த வேட்பாளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்கியுள்ள தொலைபேசி இலக்கங்கள் கூட போலியானவை என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் தற்பொழுது பிரதான 4 கட்சிகளும் தமது தேர்தல் பிரச்சாரங்களில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றமை தெரியவந்துள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை விவகாரம், சஞ்சய் ராய் நிரபராதியா? வலுக்கும் விசாரணை.
கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதாகியுள்ள சஞ்சய் ராயிடம் இந்திய மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பல கோணங்களிலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிசிடிவி காட்சிகள் மற்றும் கண்டெடுக்கப்பட்ட புளூடூத் ஹெட்செட் போன்றவை சஞ்சய் ராய் தான் குற்றவாளி என்பதை வலுவாக கூறுகின்றன. ஆனால் தற்பொழுது சஞ்சய் ராய் நிரபராதி என்பது போல அவரது வழக்கறிஞர் கவிதா சர்க்கார் சில விவரங்களை ஊடகங்களிடம் பகிர்ந்துள்ளார். அதாவது உண்மையை கண்டறியும் சோதனையில் சஞ்சய் ராயிடம் 10 வினாக்கள் கேட்கப்பட்டன. அதில் பெண்ணை கொலை செய்ததன் பின்னர் என்ன செய்தாய் எனும் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த சஞ்சய் ராய், நீங்கள் கேட்பது தவறு, நான் கொலை செய்யவே இல்லை என கூறியதோடு தான் செமினார் நடக்கும் ஹாலுக்கு செல்லும் போதே அப்பெண் மருத்துவர் சுயநினைவின்றி கிடந்ததாக கூறியதும் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. அந்த சோதனை அறிக்கையின்படி சம்பவம் நடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி இரவு செமினார் ஹாலுக்குள் நான் செல்லும் போதே அப்பெண் மருத்துவர் மீது முழுவதும் ரத்தம் படிந்திருந்தது. அதனால் பயத்தில் அவ்விடத்தை விட்டு ஓடி வந்தேன் என சஞ்சய் ராய் தெரிவித்துள்ளதாக வழக்கறிஞர் கவிதா சர்க்கார் கூறியுள்ளார். ஆரம்பத்திலேயே சஞ்சய் ராய் தான் நிரபராதி என்பதை ஏன் கூறவில்லை என்ற கேள்விக்கு பதிலளித்த கவிதா, அப்பொழுது சஞ்சய் ராய் மிகவும் பயந்து போய் இருந்ததோடு தான் கூறுவதை யாரும் நம்ப மாட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் சஞ்சய் ராயால் எளிதாக அந்த செமினார் அறைக்குள் நுழைய முடிந்திருந்தால் அவருக்கு முன்பு வேறு யாரோ அந்த இடத்தின் பாதுகாப்பின்மையை பயன்படுத்தியுள்ளனர். எனவே உண்மையான குற்றவாளி வேறு எங்கேயோ ஒளிந்துள்ளான் எனவும் வழக்கறிஞர் கவிதா சர்க்கார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சில வேளைகளில் வழக்கை திசை திருப்புவதற்காக இவ்வாறு கூறப்பட்டுள்ளதா அல்லது உண்மையில் இதுதான் நடந்ததா என்பது விசாரணைகளில் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
தாய்ப்பாலில் நகை, இந்தியாவில் தொழில் முனைவோர் புதிய முயற்சி.
பொதுவாக வைரம், தங்கம், வெள்ளி உள்ளிட்டவையால் தான் நகைகள் செய்வார்கள். ஆனால் தாய்ப்பாலில் நகை செய்வது சற்று ஆச்சரியத்தை அளித்துள்ளது. தாய்க்கும் சேய்க்கும் இடையிலான உறவை தொப்புள் கொடியை அடுத்து இன்னும் வலுப்படுத்துவது என்றால் அது தாய்ப்பால். தாய்ப்பாலில் உள்ள சத்துத்தான் குழந்தை வளர்ந்த பின்னரும் அவர்களுக்கு வலிமையை கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். தாயின் ரத்தத்தை பாலாக்கி சேய்க்கு புகட்டும் தாய்ப்பால் பலராலும் புனிதமாக பார்க்கப்படுகின்றது. அந்த அழகிய தருணங்களை என்றும் மறக்க முடியாததாகவும் நெகிழ்ச்சியானதாகவும் மாற்ற விரும்பும் தாய்மார்கள் தாய்ப்பாலினால் பெண்டன், மோதிரம் போன்ற நகைகளை செய்து அணிந்து கொள்கிறார்கள். இது குழந்தை வளர்ந்த பின்னரும் ஞாபகார்த்தமாக இருக்கும் என்பது கூடுதல் சிறப்பு. இவ்வாறு அழகிய மற்றும் உணர்வு பூர்வமான நகைகளை இந்தியா சென்னையைச் சேர்ந்த தொழில் முனைவோர் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
உக்ரைன் ஏவிய 150 ட்ரோன்கள் ரஷ்ய படையால் வீழ்த்தப்பட்டன.
யுக்ரைன் ஏவிய 150 ட்ரோன்களை ரஷ்ய விமானம் சுட்டு வீழ்த்தியது. ஐரோப்பிய மற்றும் வட அமெரிக்க நாடுகள் அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பில் சேரும் முடிவை எதிர்த்து யுக்ரைன் மீது கடந்த 2022 ரஷ்யா போர் தொடுத்தது. 2.5 ஆண்டுகளாக நீடிக்கும் இந்த போரில் முக்கிய நகரங்களின் மீது இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த ஆண்டு துவக்கத்தில் இருந்தே ரஷ்யா மீதான வான்வழி தாக்குதலை யுக்ரைன் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மொஸ்கோ உட்பட 15 நகரங்களை குறிவைத்து வெடிகுண்டுகள் வைக்கப்பட்ட ட்ரோன் எனப்படும் ஆளில்லா குட்டி விமானங்களை யுக்ரைன் ஏவியது. நிலக்கரி உற்பத்தி நிலையம், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை குறிவைத்து நடாத்தப்பட்ட இந்த தாக்குதலை ரஷ்யா முறியடித்தது. காஷிரா நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் மீது பறந்த 3 ட்ரோன்களை அந்நாட்டு ராணுவம் சுட்டு வீழ்த்தியது. மேலும் மொஸ்கோ, கிம்கி, டாவிடோஸ்கோவ் உள்ளிட்ட நகரங்களில் பறந்த 150 ட்ரோன்கள் ரஷ்ய படையால் வீழ்த்தப்பட்டன. ட்ரோன்கள் யுக்ரைனின் எல்லை நகரங்களான குஸ்க், பிரையான்ஸ்க், வொரேனேஷ், பெல்கோரோ பகுதிகளில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் யுக்ரைன் தாக்குதலால் பெல்கோரை பகுதியில் 3 குடியிருப்பு கட்டடங்கள் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹமாஸ் படையினரால் கடத்தப்பட்ட பணைய கைதிகள் கொலை, இஸ்ரேலில் வெடித்த வன்முறை.
ஹமாஸ் அமைப்பினர் சிறைப்பிடித்துச் சென்ற பணைய கைதிகள் கொலை செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலில் நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை வெடித்ததால் பதற்றம் நிலவுகின்றது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் படையினரால் கடத்தப்பட்ட பிணைய கைதிகளில் 6 பேரின் உடல்களை தெற்கு காசா பகுதியில் சுரங்கம் ஒன்றில் இருந்து மீட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. இதனால் நாடு முழுவதும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் பல்வேறு நகரங்களில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் டெல் அவிவ் நகரத்தில் ஒன்று கூடிய ஆயிரக்கணக்கான இஸ்ரேல் மக்கள் முக்கிய சாலைகளை மறித்து போராட்டம் நடத்தினர். ஹமாஸ் படையினர் பிடித்துச் சென்ற இஸ்ரேல் பிணை கைதிகளை பிரதமர் நெதன்யாகு கைவிட்டு விட்டதாக கூறி அவர்கள் கோஷம் எழுப்பினர். நெடுஞ்சாலைகளில் டயர் உள்ளிட்ட பொருட்களை எரித்து ஆத்திரத்தை வெளிப்படுத்திய போராட்டக்காரர்கள் பதாகைகள், கொடிகளை ஏந்தியவாறு பாராளுமன்றத்தை நோக்கி பேரணியாக சென்றனர். பேரணியை இஸ்ரேல் போலீசார் தடுத்து நிறுத்த முற்பட்ட போது இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் வெடித்ததால் பதற்றம் பன்மடங்கு அதிகரித்தது. இந்நிலையில் கூட்டத்தினர் மீது கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டு அப்பகுதியே போர்க்களம் போல் மாறியது. சிதறி ஓடிய போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்து இழுத்துச் சென்றனர். இதனிடையே பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டம் தொடரும் என பல்வேறு அமைப்புகள் அறிவித்துள்ளமை டெல் அவிவ் முழுவதும் ஒரு பதட்ட நிலையை அதிகரித்துள்ளது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.